வணக்கம் உடன்பிறப்புகளே. காலையில் செய்தித்தாளை வாசிக்கும் பொழுது ஒரு ஆச்சரியமான விஷயம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்கும் சட்டம் நிறைவேறப் போவதாக தகவல் வெளியானது. இதில் என்ன ஆச்சரியம் என்று கேட்கிறீர்களா? ஆம், நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தந்தை பெரியார் அவர்கள் சிந்தித்ததையும் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் தலைவர் கலைஞர் அவர்கள் சட்டமாக இயற்றியதையும் இப்பொழுதுதான் கொண்டு வருவதா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருப்பதுதான் அந்த ஆச்சரியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு சுயமரியாதை இயக்க மாநாட்டில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிந்தார் பெரியார் அவர்கள். ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தமிழக சட்டமன்றத்தில் அதை சட்டமாக நிறைவேற்றி காட்டினார் தலைவர் கலைஞர் அவர்கள். அன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியோடு சட்டசபைக்கு வந்த முதல்வர் கலைஞர் அவர்கள் கையில் ஒரு ஆங்கில புத்தகத்தோடு வந்தார். சுயமரியாதை இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடந்த மாநாட்டு நிகழ்ச்சி நிரல்களை வரிசையாக படித்தார். அந்த தீர்மானத்தையும் படித்தார். இந்த தீர்மானம் நிறைவேறும் பொழுது சரியாக எனக்கு வயது ஐந்து. அறுபது வருடங்கள் கழித்து எனக்கு அறுபத்தி ஐந்தாவது வயதில் இதை சட்டமாக இயற்றும் வாய்ப்பு எனக்கு கிடைத்ததில் பெருமகிழ்ச்சி. இதற்கு அடிக்கோலிய தந்தை பெரியார் அவர்கள் வாழ்க, அவரது வழித்தோன்றல் அண்ணா அவர்கள் வாழ்க, அனைவரும் இந்த மசோதாவை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்றார். அச்சட்டமாக இந்தியாவிலேயே முதன் முறையாக பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்கும் சட்டமாக நிறைவேறியது. இதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்காக பெருமுயற்சி எடுத்தார். ஆனால் அப்போது இருந்த ஆதிக்க சக்திகள் இதை தடுத்தனர். அப்போது அம்பேத்கர் கூறியது இதுதான், கண்டிப்பாக இந்த சட்டம் நாட்டில் நடைமுறைக்கு வரும், எனக்கு பின்னால் ஒரு ஒரு முற்போக்கு சிந்தனையாளன் இதை செயல்படுத்தி காட்டுவான் என்றார். அந்த முற்போக்கு சிந்தனையாளன் தலைவர் கலைஞர் தான்.